அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி, அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்து அதிபதி சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்துல உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் பாவகம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த விதத்துல எட்டாம் இடத்துல உச்ச சந்திரன் உங்களுக்கு மாத துவக்கத்துல திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். பணி சார்ந்த பணியிட மாற்றம், திடீர் ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு மாத துவக்கத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும். இதுவரைக்கும் வேலை இல்லை, வேலைக்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, காத்துட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல திடீர்னு நீங்க எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டாகும். வேலையை குறிக்கக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல உங்க லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் ராகு பகவானும் பாக்கியாதிபதியான புதனும் அங்க சேர்ந்தே சஞ்சாரம் செய்கிறார். உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் யோகக்காரகரான உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானோட சேர்க்கை பெற்று ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். இதனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல சிலருக்கு கிடைக்கும். ஆனாலுமே அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு பணியிடத்துல கொஞ்சம் குறையும். ஆனாலுமே அதையெல்லாம் நீங்க சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். எதிர்ப்பு பகைங்கிறது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் இருக்கும். ஆனாலுமே அதையெல்லாம் கடந்து வெளியில வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஏன்னா கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சூரியனும் புதனும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கிற காரணத்தினால அந்த எதிர்ப்பு பகைங்கிறது இருக்கத்தான் செய்யும். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பங்குனி பதினெட்டாம் தேதி உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் பாவகத்துல உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஆறாம் இடம் வலுக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகையை அதிகப்படுத்தும். அந்த வகையில எதிரிகளுடைய தொந்தரவுகள்ங்கிறது உங்களுக்கு அந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்போ எதிரிகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்க முயற்சி செய்யுங்க. சிலருக்கு நண்பர்களே எதிரியா மாறலாம். எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். எதிரிகள் யாருங்கிறத கண்டறிந்து எதிரிகளுக்கு தகுந்த மாதிரி எந்த விஷயத்தையும் ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து செயல்படக்கூடிய அமைப்புகளை பார்த்து பார்த்து செயல்படுத்துறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல போகாம இருக்கிறது, கடன் வாங்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கடன் கையை மீறி போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு புதிய கடன் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு கடன் வாங்கினா கடனை வளர்க்கும்ங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. உங்க கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஐந்தாம் அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம். ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை பெற்றோர்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க. குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதியும் காரணத்தினால குருமார்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் கிடைக்கும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால உங்க முயற்சிகள் பலிதமாகும். எந்த ஒர்க் பண்றீங்கனாலும் சரி உங்க முயற்சியினால அதுல சக்சஸ் காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எடுத்த முயற்சிகள்ல தோல்விகள் இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டத்துல அந்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது சாதகமாகும். மன தைரியத்தோட இந்த காலகட்டத்துல எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், நம்மளால முடியுங்கிற ஒரு உத்வேகம் உந்துதல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல பலமா அமர்ந்து உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால தனத்தை, தனம் சார்ந்த விஷயங்களை, பணத்தை கையாளக்கூடிய விதத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. தன வருமானம் என்னதான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருந்தாலுமே உங்க பணத்தை கையாளும் விதத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும். ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல பண இழப்புகள் உண்டாகலாம். சனி பார்வைப்படும் இடம் கெடும். அந்த விதத்துல சனி பகவான் தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால பணத்தை கவனமா கையால பாருங்க. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல அந்நிய நபர்களுடைய தலையிட்டு அனுமதிக்காதீங்க. மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமாகவும் குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல மூன்றாம் நபருடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. சில நேரங்கள்ல வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாத நிலை உண்டாகலாம்ங்கிறதுனால வாக்கு கொடுக்கும் நேரத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும். தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க. நீங்க நல்லதா நினைச்சு பேசினா கூட ஒரு சில நேரங்கள்ல அதை மற்றவங்க தவறா எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்க பேச்சு சில நேரங்கள்ல உங்களுக்கே பிரச்சனையா திரும்பலாம்ங்கிறதுனால பேச்சில் இந்த காலகட்டத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏன்னா குரு பகவான் கலத்தரஸ்தானத்துல அமர்ந்து உங்க ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கும் காரணத்தினால சுபகாரியங்கள் செய்யறதுக்கு எந்தவித தடங்கல்களும் இந்த காலகட்டத்துல இருக்காது. ஒரு சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்புகளை உண்டாக்கும். ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு கூட இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். பாக்யாதிபதியான அந்த புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஆறாம் இடம் நோய் எதிரிகள் ஸ்தானம். தந்தையுடைய உடல்நலத்துல நோய் தாக்கங்கள் உண்டாகலாம். அதே சமயத்துல புதன் ஆல்வேஸ் நீச்சமாய் இருக்கும் காரணத்தினால தந்தையோட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவைப்படும். தந்தையுடைய உடல்நலத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஆனாலுமே பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி சூரியனும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதனால நரம்பு நியூரல் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் உண்டாகிறதுக்கும் ஸ்கின் டிசீஸ் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. மோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல ஞானக்காரகனான கேது பகவான் புதனுடைய வீட்டுல புத்திக்காரகன் புதன் வீட்டுல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஞானோதயம் பிறக்கும். எதுவா இருந்தாலுமே உங்க உள்ளுணர்வோட செயல்படக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். யாத்திரைகள், ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, சமூக பணிகள்ல ஈடுபடுறதுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாம் சாதகமாகும் இந்த காலகட்டத்துல. லாபாதிபதியான அந்த சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல ஆறாம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அரசாங்க ஆதரவு சிலருக்கு கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். அரசு உத்தியோகத்துக்கு போகணுங்கிற ஈடுபாடு இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். அரசாங்க தேர்வு எழுதி அதுல வெற்றி பெற்று அரசு உத்தியோகம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு சாதகமாகும். ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு காரகனான அந்த ராகு பகவான் வேலை ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களை சிறப்பாக கொடுக்கும். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கூட வேற ஒரு நல்ல வேலை அமையணும், நல்ல வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தா நல்ல வேலை நிச்சயமா வெளிநாட்டிலேயே மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும், ரத்தம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கட்டிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், தீ நெருப்பு மின்சாரம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அதிகாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், செவ்வாய் காரகத்துவம் வரக்கூடிய உடற்பயிற்சி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல அனுகூலங்கள், லாபங்கள், மேன்மைகள் உண்டாகும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்க பிசினஸை எப்படி டெவலப் பண்ணணுங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். அதுக்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதுல சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் சாதகமாகும். சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோகத்தோட ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல யோகங்கள் அரசு சார்ந்த விதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அரசு ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதிகாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்துல புதிய பதவி உயர்வு, நல்ல மேன்மைகள் காணக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்து அதிபதி ஐந்தாம் பாவகமான பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இது மாதிரி அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகம் அமையும். ஒரு சிலர் வீடு கட்டுவீங்க. ஒரு சிலர் நீண்ட காலமா ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா நிலுவையில இருக்கு, கட்டிட பணி நிலுவையில இருக்குங்கிறவங்களுக்கும் மீண்டும் அந்த கட்டிட பணியை எடுத்து செய்யறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். ஒரு சிலர் புதுசா பூமி பூஜை போடுவீங்க. ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் நீண்ட காலமா ஒரு நல்ல இடம் அமையல, நல்ல மனை அமையலன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு லொகேஷன் அமைந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டின வீட்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் சாதகமாகும். சுக்கிரன் உங்க ராசி அதிபதி உச்சபலத்தோட இருக்கும் காரணத்தினாலையும் சுகஸ்தானாதிபதி சுகபோகங்களை பெருக்கக்கூடிய ஸ்தானமான நான்காம் இடத்த அதிபதி சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வீடு சம்பந்தப்பட்ட, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட, அசையும் அசையா சொத்து சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மிக பிரமாதமா இருக்கும். வாகனங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கட்டிடப்பணி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சனி காரகத்துவம் மற்றும் சுக்கிரன் காரகத்துவம் வரக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம், முன்னேற்றம் இருக்கும். கூடுதல் வருமானம் இருக்கும். உங்க வங்கி இருப்பு இந்த காலகட்டத்தில் உயரும். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும் காரணத்தினால எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வலிமையா இருக்கும் காரணத்தினால ஒவ்வொரு சனிக்கிழமை தினங்கள்லையும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனாலையும் சனி பகவானுக்கு எல் தீபமேற்றி சனி பகவான் வழிபாடு செய்யறதுனாலையும் தடங்கல்கள் அகலும். அல்லது ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் குலதெய்வ வழிபாடு செய்யறதுனால எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையில ஜெயம் உண்டாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.